அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி நாற்பத்தி மூன்று. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி நாற்பத்தி மூன்றாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் பாபு தஹரீம் துல்மி வல் அம்ரி பிரத்தில் மதாலிம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மேல்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி நாற்பத்தி மூன்றாம் நாள் பாடத்தில் மூன்று ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அதில் முதலாவது ஹதீஸ், ஏழு நிலங்கள் மழையாக போடப்படும், மாலையாக போடப்படும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன பார்க்கும் பொழுது, இந்த இந்த உலகத்துல ஒரு மனிதனுடைய ஒரு நிலத்துல ஒரு ஜான் அளவிற்கு ஒருவன் அநீதம் செய்தால் அவன் எந்த அளவிற்கு அநீதம் செஞ்சானோ அதை போல ஏழு நிலங்கள் நாளை மறுமை நாளில அவன் கழுத்துல மாலையாக அவனுக்கு போடப்படும். அப்படிப்பட்ட ஒரு சுமையை அவன் சுமத்தாட்டப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இரண்டாவது ஹதீஸானது அநீதக்காரனுக்கு தாமதம் செய்வான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸு இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல சொல்லக்கூடிய விஷயம், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அநீதக்காரனுக்கு தண்டனை தரும் விஷயத்துல அவன் தாமதம் செய்வான். பிறகு அவனை அவன் பிடித்துட்டால் சொன்னா, அல்லாஹு தஆலா அந்த அநீதக்காரனை பிடிச்சிட்டான்னு சொன்னா அவனை விடவே மாட்டான்.
அவனை விடாமல் அவனுக்கு தொடர்ந்து அவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அநியாயக்காரன் அந்த உலகத்தில் இருப்பானா இல்லையா, அவனெல்லாம் அல்லாஹ் தஆலா திடீர்னு தண்டிச்சிட மாட்டான், உடனே தண்டனையை கொடுத்துட மாட்டான். அவனுக்கெல்லாம் காக்க வைத்து நாளை மறுமையில் அவன் பிடிக்கும் பொழுது அந்த பிடியானது ரொம்ப கடுமையான பிடியாக இருக்கும். அல்லாஹு தஆலாவுடைய ஒரு வேதனைக்குரிய பிடியாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ இந்த ஹதீஸை தான் நம்ம இரண்டாவது ஹதீஸாக பேச இருக்கிறோம். மூன்றாவது ஹதீஸாக வேதக்காரர்களுக்கு நபி சொல்ல சொன்னது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டிற்கு கவர்னராக அனுப்புனாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ செல்லக்கூடிய அந்த யமன் நாட்டுல அதிகமான வேதக்காரர்கள் வேதக்காரர்கள் இருப்பாங்க. அந்த வேதக்காரர்களான கூட்டத்தினிடம் நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். அவங்கள்ட்ட போய் நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, என்னை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும் அவர்கள் சாட்சி கூற அவர்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அவர்கள் கட்டுப்பட்டுட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ் மீது ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் ஐவேளை தொழுகையை அல்லாஹு தஆலா கடமையாக்க இருக்கிறான் என்று சொல்லுங்க. அதையும் கட்டுப்பட்டுட்டாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மீது அவர்களின் பணக்காரர்களிடமிருந்து எடுத்து அவர்களில் ஏழைகளுக்கு கொடுப்பத கொடுக்கப்பட ஜகாத்தை கடமையாக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லுங்க என்பதையும் அவர்கள் கேட்டு விட்டாங்கன்னு சொன்னா அவர்களின் பொருட்களில் நல்லவற்றை எடுத்துக்கொள்வதற்கு அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை விடுங்கள். அநீதம் செய்யப்பட்டவனின் சாபத்திற்கு நீங்கள் அஞ்சுங்கள் என்று அவரை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த சாபத்திற்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் எத்தகைய திரையும் இல்லை, எந்த ஒரு திரையும் இல்லை என்றும் அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொல்லி தந்தார்கள். இப்ப இந்த செய்தியை தான் இந்த மூன்றாவது ஹதீஸில் நம்ம பேச இருக்கிறோம். அப்ப இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீஸை குறித்தான அந்த தர்ஜுமாவி விளக்கத்தை பற்றி தான் இன்றைய பாடத்துல நம்ம பேச இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இருநூற்றி ஆறாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது இருநூற்றி ஆறாவது ஹதீஸாக இது அமைகின்றது.
இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை சொல்லும் பொழுது, வஅன் ஆயிஷத ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீனான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித துணைவியாரில் ஒருவரான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், மன் ஸலம, யார் அநீதம் செய்தாரோ அநீதம் இழைத்தாரோ, கியத ஷிப்ரின் மினல் அர்தி, நிலத்தில் இருந்து பூமியிலிருந்து ஒரு ஜானின் அளவை, துவிகஹு மின் சப்இ அர்லீன, ஏழு பூமிகள் ஏழு பூமிகளிலிருந்து அவருக்கு மாலையாக போடப்படும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல ஒருத்தன் ஒரு ஜான் அளவிற்கான ஒரு நிலத்தை அபகரிக்கிறான். இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு நிலம் இருக்குமா இல்லையா? இடம் வாங்கி வச்சிருப்பாங்களா இல்லையா, தனக்கு சொந்தமான இடம் என்று. அந்த சொந்தமான இடத்துல இருந்து ரொம்பலாம் அவன் எடுக்கல, வெறும் ஒரு ஜான் அளவிற்கான ஒரு நிலத்தை மட்டும் அவன் அபகரித்து அதில் அநீதம் செய்து அதை பறித்து கொண்டான் என்று சொன்னால், மறுமை நாள்ல அது போன்ற அவன் எவ்வளவு அளவிற்கு அந்த நிலத்தை பறித்தானோ, அதை அவன் அநீதம் செய்து அதை பறித்து கொண்டானோ, அந்த நிலத்தை போல ஏழு நிலங்களை அவனுடைய கழுத்துல மாலையாக தொங்க விடப்படும். அப்போ அவ்வளவு அந்த நிலங்கள் எவ்வளவு வெயிட்டாக இருக்கும், எவ்வளவு கனமாக இருக்கும். அப்ப அந்த பூமிய ஏழு பூமியாக ஏழு நிலங்களாக அல்லாஹு தஆலா அவனுடைய கழுத்துல தொங்க போடுறான்னு சொன்னா அது எந்த அளவிற்கு ஒரு கடுமையான வேதனையை கொடுக்கும். அவனுடைய கழுத்து அதை தாங்கிக் கொள்ளுமா? அவனுடைய தோல் அந்த மாலையை தாங்கிக் கொள்ளுமா? கொள்ளாது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு தண்டனை. அப்ப அந்த உலகத்துல நீ நிலத்தை தானே ஆசைப்பட்ட, இங்க வா, நான் உனக்கு நிலமே தரேன், நான் உனக்கு இந்த ஏழு நிலங்களையும் சேர்த்து ஒன்றாக தரேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா அவனுக்கு வேதனை கொடுக்கும் விதமாக அதை அவனுக்கு மாலையாக அணிவிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தராங்க.
முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த அநீதம் இழைக்குதல் கூடாது, தடுக்கப்பட்டது என்ற இந்த பாடத்திற்கீழாக வருவதற்கான பதிவு செய்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுல சொல்லக்கூடிய விஷயமே முதலாவது விஷயமே என்னது? மந்தலம, எவனாத்தும் அநீதமான நிலையில அநீதமான முறையில ஒரு நிலத்தை, ஒரு ஜானளவு நிலத்தை அபகரிச்சிட்டா அவனுக்கு அந்த நிலமானது ஏழு நிலமாக கொண்டு அதை அவனுக்கு மாலையாக சூட்டப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? அப்ப அநீதம் இழைக்குதலுக்கு அநீதம் இழைக்கக்கூடியவனுக்கு என்ன தண்டனை என்பதை இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். இப்ப இந்த ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்வதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த அநீதம் செய்தல் கூடாது என்ற இந்த தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. இது இருநூற்றி ஆறாவது ஹதீஸ். இப்பொழுது இருநூற்றி ஏழாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். وعن அபி மூசா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது? அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் ஆகிறவன் அல்லாஹு தஆலா
லயும்லி லில்ஸாலிமி.
அநீதம் இழைக்கக்கூடியவனுக்கு தாமதப்படுத்துவான், நிச்சயமாக தாமதப்படுத்துவான். ஃபைதா ஹதஹு, அப்பொழுது அந்த அநீதம் செய்யக்கூடியவனை அல்லாஹு தஆலா பிடித்து விட்டால் லம் யுஃப்லித்துஹு, அவனை அந்த அல்லாஹு தஆலா விடவே மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்ப அநீதக்காரனுக்கு அநீதக்காரனுக்கு அல்லாஹு தஆலா தண்டனையை தாமதப்படுத்தக்கூடியவனாக இருப்பான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த உலகத்துல அநீதம் இழைக்கக்கூடியவனுக்கு தண்டனை தாமதப்படுத்தப்படும், உடனே அல்லாஹு தஆலா தண்டிச்சிட மாட்டான். இன்னைக்கு ஒருத்தவன் துலுமு செய்யறான்னு சொன்னா, அநீதம் செய்யறான்னு சொன்னா, அந்த அநீதத்தை அல்லாஹு தஆலா பார்த்து வைப்பான். அதற்கான தண்டனை அவன் செஞ்ச உடனே தந்துட மாட்டான். அதற்கான தண்டனையை அவன் தாமதப்படுத்தி கொண்டு சில காலங்கள் கழிந்து அவனுக்கு எப்பொழுது அந்த தண்டனையை கொடுக்கணுமோ அதற்கான தண்டனையை அதற்கான சரியான நேரத்தில் அல்லாஹு தஆலா அவனுக்கு வழங்கிவிடக்கூடியவனாக இருக்கிறான்.
அப்போ அப்படி அவனை அந்த தண்டனை கொடுக்கும் விதமாக அல்லாஹு தஆலா அவனை பிடிச்சிட்டான்னு சொன்னா அவனை அல்லாஹு தஆலா விடவே மாட்டான். இப்போ கடுமையான தண்டனைக்கு அல்லாஹ் அவன் அவன் ஆளாகுவான். கடுமையான தண்டனை அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹு தஆலா கடுமையான தண்டனையை கொண்டு அவனை தண்டித்து மிகப்பெரிய வேதனைக்கு அவன் சொந்தக்காரனாக ஆகுவான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். சொல்லி தந்துவிட்டு பின்பு ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுனாங்க பாருங்க. சும்மா கரஅ, பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرَى وَهِيَ ظَالِمَةٌ ظَالِمَةٌ إِنَّ أَخَذَهُ أَلِيمٌ شَدِيدٌ صدق الله العظيم என்ற ஒரு ஆயத்து. இப்போ இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா பாருங்க. வகதாலிக இன்னும் இவ்வாறே அஹ்து ரப்பிக உங்களுடைய இரட்சகனின் பிடி என்பது இருக்கின்றது. இதா அஹதல் குரா ஊர்களை அவன் பிடித்து விட்டால்,
அதாவது ஊர் வாசிகளை அவன் பிடித்து விட்டால் என்பதாக சொல்றாங்க.
வஹிய லாலிமத்துன் அந்த ஊராகிறது லாலிமத்துன் அநீதம் இழைக்கக்கூடியதாக இருக்கு. அப்படிப்பட்டதான ஊர்களை அவன் பிடித்து விட்டால் இன்ன அஹதஹு நிச்சயமாக அவன் பிடித்த அந்த பிடியாகிறது அலியமுன் ஷதீதுன்
கடுமையான நோவினை தருவதாக இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா
கற்றுத்தந்த அந்த வசனத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லியிருந்தார்கள். அப்போ அல்லாஹுடைய பிடி இப்படிதான் இருக்கும். அல்லாஹ் ஒரு அநீதம் இழைக்கக்கூடிய ஒரு ஊர் இருக்குன்னு சொன்னா அந்த அநீதம் இழைக்கக்கூடிய அந்த ஊரை அல்லாஹு தஆலா பிடிச்சிட்டான்னு சொன்னா அந்த பிடி என்பது மிக பெரியதாக மிக கடுமையானதாக அது இருக்கும். இப்ப அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அளவிற்கு கடுமையாக பிடித்து அவர்கள் செய்த அந்த அநீதத்திற்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்பிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். இப்ப இந்த ஆயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காமித்தார்கள். ஹூதுன் சூரத்துல் ஹூதுல இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுது. நூற்றி இரண்டு நூற்றி இரண்டாவது ஆயத்தாக சூரத்துல் ஹூதுல பதிவு செய்யப்படுகின்றது என்பதை சொல்றாங்க. முத்தஃபகுன் அலைஹி இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்க செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ இந்த ஹதீஸு இந்த துல்ம் என்ற பாடம், இந்த அநீதம் இழைக்குதல் கூடாது என்ற இந்த பாடத்தின் கீழ் அமைவதற்கான காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த லாலிமீன்களுக்கு, இந்த அநீதம் இழைக்கக்கூடியவனுக்கு அல்லாஹு தஆலா தண்டனையை தாமதப்படுத்துவான். ஆனா அவனை பிடிச்சிட்டான்னு சொன்னா அந்த பிடி என்பது கடுமையானதாக இருக்கும். அல்லாஹு தஆலா அந்த பிடியை விடவே மாட்டான் என்று சொன்னார்களா இல்லையா? அப்போ இங்க அநீதக்காரர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்ன என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக வழங்கலாம். அவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை, அவர்களுக்கு அல்லாஹு தா அவர்களே அல்லாஹு தஆலா எப்படி பிடிக்கக்கூடியவனாக இருக்கிறான், எந்த நேரத்தில் பிடிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில கற்பித்து தருவதன் மூலமாக தான், இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸ் உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த அநீதமிழைக்குதல் கூடாது என்ற இந்த தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் அமையக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப இருநூற்றி ஏழாவது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தபடியாக இருநூற்றி எட்டாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்ப இந்த ஹதீஸ் யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்று சொன்னால், வான் முஆதின் ரதியல்லாஹு அன்ஹு, முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அவர்கள் சொன்னார்கள், பஅஸனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அனுப்பினார்கள். ஃபகால, அப்பொழுது சொன்னார்கள், இன்னக நிச்சயமாக நீ தஅதி கௌமம் மின் அஹ்லில் கிதாபி, வேதக்காரர்களிலிருந்தும் ஒரு கூட்டத்தை ஒரு கூட்டத்தார்களிடத்தில் செல்கிறீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னை வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்புனாங்க ஒரு கூட்டத்தார்களுக்கு மத்தியில, ஒரு கூட்டத்தார்களிடத்துல என்ன அனுப்புனாங்க. அப்ப எனக்கு சொன்னாங்க, நீங்கள் போகக்கூடிய இடம் என்பது, நீங்கள் போகக்கூடிய செல்லக்கூடிய அந்த கூட்டம் என்பது அது வேதக்காரர்கள் இருந்தும் ஒரு கூட்டமாக இருக்கிறது. அந்த கூட்டத்தின் பக்கம்தான், அந்த கூட்டத்தின் பால் தான் நீங்கள் செல்ல போகிறீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபதுஉஹும், அவர்களுக்கு அவர்களை நீங்கள் அழையுங்கள், இலா ஷஹாததி அல்லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹுவை தவிர எந்த ஒரு ஏகனும் இல்லை, எந்த ஒரு வணக்கத்திற்கு தகுதியானவும் இல்லை என்பதை சாட்சி கூறுவதின் பக்கம் அவர்களை நீங்கள் அழையுங்கள். வ அன்னி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் நிச்சயமாக நானாகிறவன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கின்றேன் என்பதையும் அவர்கள் சாட்சி கூறுவதின் பக்கம் அவர்களை நீங்கள் அழையுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ அவங்க இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இந்த கலிமாவை மொழிந்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு அவர்கள் சாட்சி கூறுவதின் பக்கம் அவர்களுக்கு நீங்கள் அழைப்பு விடுங்கள், அவர்களை நீங்கள் அழைத்து விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபஇன்ஹும் அதாஉ லிதாலிக, இதற்கு அவர்கள் கட்டுப்பட்டு விட்டார்கள் என்றால் ஃபஅலிமுஹும், அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள், அன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா கத் இஃப்தரத அலைஹிம், அவர்களின் மீது திட்டமாக அவன் ஃபர்லாக்கி வைத்தான், அவன் கடமையாக்கி வைத்துள்ளான்.
ஹம்ச ஸலவாத்தின் ஃபீ குல்லி யௌமின் வலைலத்தின்,
ஒவ்வொரு பகலிலும் ஒவ்வொரு இரவிலும் ஐவேளை தொழுகைகளை அவர்களின் மீது அல்லாஹு தஆலா திட்டமாக ஃபர்லாக ஆக்கி வைத்துள்ளான், திட்டமாக அல்லாஹு தஆலா கடமையாக்கி வைத்துள்ளான் என்பதை அவர்களுக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபஇன்ஹும் அதாஉ லிதாலிக, இதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டு விட்டார்கள் என்றால் ஃபஅலிமுஹும், அப்பொழுது அவர்களுக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள், அன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா கத் இஃப்தரத அலைஹிம், அவர்களின் மீது திட்டமாக அல்லாஹு தஆலா ஃபர்லாக்கி விட்டான், கடமையாக்கி விட்டான், சதகத்தன் சதக்காவை. அப்ப இந்த இடத்துல சதக்கான வைக்கிறத விட ஜக்காத் தான் இந்த இடத்துல பொருத்தமானது. இப்ப இந்த இடத்துல சதக்கா என்ற வார்த்தையை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாடுறது ஜக்காத்தை நாடுறாங்க. இப்ப ஜக்காத்தை அவர்களின் மீது அல்லாஹு தஆலா கடமையாக ஆக்கினான். துஅகது மின் அக்னியாஇஹிம்,
அவர்களில் பணக்காரர்களிலிருந்து எடுக்கப்பட்டு
ஃபதுரத்து அலா ஃபுகராஇஹிம், அவர்களில் ஏழைகளின் மீது திருப்பி கொடுக்கப்பட அந்த ஜக்காத்தினை அவர்களின் மீது அல்லாஹு தஆலா கடமையாக்கி வைத்துள்ளான் என்பதையும் அவர்களுக்கு நீங்க கற்றுத்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட போங்க, அவங்க கலிமாவை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா ஐவேளை தொழுகை ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு பகலிலும் உங்களுக்கு கடமையாக்கி வைத்திருக்கான் அல்லாஹ், அதை நீங்க முறையாக நீங்கள் தொழுவுங்கள் என்பதையும் அவங்களுக்கு நீங்க ஏவுங்க, அவர்களுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. அப்படி அதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டு விட்டார்கள், நாங்க தொழுகிறோம், சரி நாங்கள் ஐவேளை தொழுகிறோம் என்று அவர்கள் சம்மதித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களின் மீது ஜகாத்து கடமை என்பதையும் அவர்களுக்கு நீங்க சொல்லித்தாங்க. அவர்கள் பணக்காரர்கள் இருப்பாங்களா இல்லையா, அந்த பணக்காரர்களில் இருந்து அந்த தொகையை எடுத்து, அந்த ஜக்காத்தினை எடுத்து அவர்களில் ஏழையானவர்கள் மீது அதை திருப்பி கொடுப்பதற்கு, அதை அவர்களுக்கு மீட்டி கொடுப்பதற்கு, அந்த சதக்காவை மீட்டி கொடுக்கப்பட அந்த சதக்காவை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறான். இந்த சதக்காவையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், இதையும் நீங்கள் தவறவிடக்கூடாது. இதை நீங்கள் முறையாக இந்த தொழுகையையும் சதக்காவையும் நீங்கள் நிறைவேற்றி கொண்டே வாருங்கள் என்பதை அவர்களுக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கற்றுத்தந்தார்கள். அப்போ ஃபஇன்ஹும் அதாஉ லிதாலிக, இதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டு விட்டார்கள் என்றால் ஃபஇய்யாக்க, அப்பொழுது உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன்,
வகராயிம அம்வாலிஹிம்,
அவர்களுடைய சொத்துக்கள் அவர்களுடைய பொருட்களில் நல்லவற்றை எடுத்துக்கொள்வதற்கு உம்மிடம் எச்சரிக்கிறேன். அப்போ அவங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க,
ஜக்காத்தை வசூலிக்கும் போது மட்டமான பொருளை வசூலிக்க வேண்டாம், மிகவும் நல்ல பொருளையும் பொருட்களையும் வசூலிக்க வேண்டாம்
என்பதையும் உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அப்போ அடுத்தபடியாக சொன்னாங்க, ஒத்தகை தஅவத்தல் மத்லூமி, அநீதம் இழைக்கப்பட்டவன், அநீதம் இழைக்கப்படக்கூடியவனுடைய அந்த தாவத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அவனுடைய அழைப்பை பயந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல தாவத்துக்கு அழைப்பு வைக்கிறதை விட சாபம்னு வைக்கலாம். அவனுடைய சாபத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், லானத்துன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய சபிக்கக்கூடிய அந்த சபிப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏன்னா
ஃபஇன்னஹு, எனவே நிச்சயமாக விஷயமாகிறது,
லைஸ பைனஹா வ பைனல்லாஹி, அந்த சபிப்பிற்கு மத்தியிலும் இன்னும் அல்லாஹிற்கு மத்தியிலும் இல்லை ஹிஜாபுன், எந்த ஒரு திரையும் இல்லை. அப்போ ஒரு அநீதம் இழைக்கப்பட்டவன் அவன் ஒரு ஆளை சபிக்கிறான்னு சொன்னான், இவனுக்கு நாசம் உண்டாகட்டும், எனக்கு இவன் அநீதம் இழைச்சானா இல்லையா, அதனால் இவனுக்கு இவன் நாசம் உண்டாகட்டும் என்று அவன் ஒரு சாபம் எடுக்கிறான்னு சொன்னா அந்த சாபத்திற்கும் அல்லாஹிற்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் இல்லைன்னுங்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு திரையும் இல்லைன்னுங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் உடனே அந்த சகிப்பை, அந்த சபிக்கக்கூடிய அந்த சபிப்பை அல்லாஹு தஆலா ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். எந்த ஒரு திரையில்லாம ஸ்ட்ரைட்டா அவன் அல்லாஹ்விடத்தை சேரக்கூடியதா இருக்கும். அவன் விடக்கூடிய அந்த சாபம், அந்த சாபத்தை அல்லாஹு தஆலா அப்படியே நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். யார் அவனுக்கு அநீதம் இழைச்சானோ அவனுக்கு மிகப்பெரிய தண்டனை இந்த ஒரு சாபத்தை கொண்டு உண்டாகணும். இந்த சாபத்தை கொண்டு உண்டாகுவதற்கு அல்லாஹு தஆலா எல்லா விததும் எல்லாமும் செய்து விடுவான். இப்ப அதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள்.
முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸும் இந்த அநீதம் இழைக்கப்பட்டவன் அநீதம் இழைக்குதல் கூடாது, தடுக்கப்பட்டது என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த வேதக்காரர்களிடத்துல அனுப்பிட்டு நிறைய விஷயங்களை சொன்னாங்க. கலிமாவை சொல்ல வைங்க, தொழுகைகள் கடமைன்னு சொல்லுங்க, சதக்கா கடமை, ஜகாத்து கடமைன்னு சொல்லுங்க. இதையெல்லாம் அவங்க ஒத்துக்கிட்டா இறுதியாக அந்த அநீதம் இழைக்கக்கூடிய அந்த இணை அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய சாபத்தை பயந்து கொள்ள சொல்லுங்கள், அவனுடைய சாபத்தை வாங்கி கொள்ள சொல்லாதீர்கள். ஏனால் அது உடனே அல்லாஹ்விடத்துல கபூல் ஆகக்கூடியதாக இருக்கும். அந்த சாபத்திற்கும் அல்லாஹிற்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் இல்லை, அதனால் அது உடனே கபூல் ஆகக்கூடியதாக இருக்கு. அதனால் அவர்கள் அஞ்சு கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களா இல்லையா? இப்ப இறுதியாக சொன்ன இந்த அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய தாவத்து, அவனுடைய சாபத்தை பயந்து கொள்ளுங்கள்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதன் காரணமாக தான் இந்த ஒரு விஷயம் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது அநீதம் இழைக்குதல் கூடாது என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணமாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இருநூற்றி ஆறாவது ஹதீஸ், இருநூற்றி ஏழாவது ஹதீஸ், இருநூற்றி எட்டாவது ஹதீஸ் என்று இந்த மூன்று ஹதீஸிற்கான தர்ஜிமாவையும் அதற்கான முழுமையான விளக்கத்தையும் நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த இருநூற்றி ஒன்பதாவது ஹதீஸை குறித்தான செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.